இப்போ ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். நடு ரோட்டில் கல்லை தூக்கி வச்சுக்கிட்டு அதை வீடியோ எடுக்காங்க. அந்த கல் மேலே வண்டிலாம் ஏறி போகுது. அதில் ஒருத்தன் இவங்க விட்ட ஆள் வீடியோ எடுக்க ஆள் ஒருத்தன் கல்லை தூக்கி ஓரமாக போட்டு நாட்டுக்கு சேவை பண்ணுற மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுக்காங்க. ஆக்டிங் இல்லை, இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீங்கள் நாலு பேர் மூத்திரத்தை வாங்கி குடிக்கலாம்ல. கேன பயில்வா ரோட்டில் நடு ரோட்டில் கல்லை தூக்கி போட்டு வீடியோ எடுக்கிய நீ இதாகணுங்கிறதுக்காக போகிற வழியில எவனாவது உளுந்துட்டான்னா அந்த ரோட்டில் அவ்வளோ வண்டி போகுது, அவ்வளோ பைக்கு போகுது. மண்டையில் மசாலாவோட வேலை பாருங்களேன். இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுறவங்களாம் போலீஸ்கார சார்லாம் தக்க நடவடிக்கை எடுக்கணும். ஆமாம், இந்த மாதிரி இப்போ சும்மா பொது இடத்துல இருந்துக்கிட்டு இவனு இதாக வீடியோவுக்காக பண்ணாததையும் பண்ணுத மாதிரி வச்சு எடுக்கானுங்க. ஆ, இவனுவளா தூக்கி கல்லை வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்து போடுதானுங்க. கொஞ்சமாக மூளையோட காலங்களீங்களே, எவ்வளோ உளுந்து செத்துட்டா என்ன பண்ணுவிய? அந்த கல்லில் அவ்வளோ வண்டியா இருந்துங்க. ஆமாம்.